Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். kottukkali திரைப்படம் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கு. அந்த படத்துடைய இயக்குனர் vinothraj அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமாவின் மொழியை வெவ்வேறு விதமா பேசலான்னு முற்பட்ட முதல் ஆள் கமல் சார். எனக்கு ரெஃபரன்ஸ் அவர் தான். சினிமாவில் புதிய முயற்சி பண்ணலான்னு பார்த்தா கமல் சார் தான் ஆரம்ப புள்ளியா இருக்காரு. அவர் kottukkali பார்த்து சொன்ன விஷயங்களை கேட்டு மிரண்டு போயிட்டேன். ராத்திரி 11:45க்கு படம் பார்த்துட்டு தூங்காம உடனே கால் பண்ணி படத்தை பத்தி பேசுறாரு. சினிமா மேல அவ்வளவு வெறி கொண்ட ஒருத்தர், அன்பே சிவம், ஹேராம் போல எத்தனையோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணவர், நீயும் நல்லா பண்ணிருக்கேன்னு தட்டி கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி vinothraj எப்படி உலகநாயகன் Kamalhaasan தன்னை மோட்டிவேட் பண்ணாரு, இன்னும் இதை விட பெட்டரா பண்ணுங்க. எப்பொழுதுமே கமல் சார் ஒரு விஷயத்த சொல்லுவாரு, இது உங்களுடைய உச்சகட்டமாக இருக்கக்கூடாது, இதை தாண்டி நீங்க மேல போகணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாரு. அந்த அட்வைஸை தான் வினோத்ராஜுக்கு பண்ணியிருக்காரு. இதுதான் பெஸ்ட்னு சொல்லக்கூடாது, இதை தாண்டி அடுத்ததுக்கு போகணும், அதை தாண்டி அடுத்ததுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இளம் கலைஞர்கள் அவங்களெல்லாம் மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நாயகன் அப்படின்னா அது உலக நாயகன் தான். சீரியல் நடிகையிலேருந்து வெவ்வேறு மொழியில உள்ள நடிகர் நடிகைகள் எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணம், ஒரு ஸ்கூல் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். நடிப்புலக பள்ளி அப்படின்னா சமீபத்துல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, உலகநாயகன் Kamalhaasan திரைப்படம் சம்பந்தமாக ஒரு பள்ளி, நடிப்பு சம்பந்தமா பள்ளி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவருடைய படங்களை பார்த்தாலே போதுங்க, அதை விட வேற என்னங்க பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு பதில் பார்த்தேன். சீரியல் நடிகை Roshini haripriyan அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு கமல் சாரே ரொம்ப பிடிக்கும், அவரோட படத்துக்கு எப்படியும் FDFS போயிடுவேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. அவரு நடிப்பு பள்ளிக்கூடம், நடிப்பும் கத்துக்கலாம், வாழ்க்கையும் கத்துக்கலாம். அவர் கூட நடிக்கணும்னு ஆசை, அவரை நேர்ல பார்க்கணும்னு ஆசை, அவரோட நிறுவனத்தில் நடிக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மூணு ஆசை. ஒண்ணு, உலகநாயகன் Kamalhaasan ஐ நேரா சந்திக்கணும். ரெண்டாவது, அவர் கூட நடிக்கணும், அதாவது ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கணும். மூணாவது, அவரோட நிறுவனம் ராஜ்கமல்ல நடிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. இந்த மூணுமே நிறைவேறுவதற்கு அவருக்கு நம்முடைய வாழ்த்துகள். இன்னைக்கு நடிகர் Nagarjuna பிறந்த நாள். முத முதல்ல உதயம் படம் தமிழ்ல வந்து தெலுங்குல மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், ராம்கோபால் வர்மா எடுத்து அந்த படம் தான் தமிழ்ல உதயம் அப்படின்னு வந்தது. வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட அது சத்யா மாதிரியே இருக்கும். அதாவது சத்யால வேலையில்லா பட்டதாரியா உலகநாயகன் கமல் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல கொஞ்சம் வேற மாதிரி மாத்தி அதை காலேஜ் ஸ்டூடெண்டை கொண்டு போய் ரவுடிகளோட மோதுற மாதிரி அப்படி கொண்டு போயிருப்பாங்க. சிவா அப்படின்னு தெலுங்குல வந்த படம் தான் தமிழ்ல உதயமா வந்தது. அப்பப்பா அவருடைய முதல் படத்தை பார்த்தேன். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், Nagarjuna அவர்களுடைய பிறந்த நாள். அவரும் பிக் பாஸ் பண்றாரு. அவரும் மிகப்பெரிய ஒரு ஸ்டார் தெலுங்குல.
அவர் வந்து உலகநாயகனுக்கு வந்து மனம் படம் பார்த்துட்டு உலகநாயகன் வந்து அந்த படத்தை பாராட்டின பொழுது நன்றி சொல்லியிருந்தாரு. ஏன்னா அதுதான் அவங்க அப்பா, அவரு, அவங்க பையன் 3 பேரும் நடிச்ச படம். அவங்க அப்பா கடைசியா நடிச்ச படம் மனம். அது இதுல ஹாட் ஸ்டார்ல கூட இருக்கு. ரொம்ப அருமையான படம், ரொம்ப ஃபீல் குட் பிலிமு, பிரமாதமா இருக்கும் அந்த படம். அந்த படத்தை பார்த்து பாராட்டினார் உலகநாயகன். அதே மாதிரி அவர் வந்து கல்கி படம் பார்த்தாரு இப்ப சமீபத்துல, கல்கி 2898 AD. அதை பார்த்துட்டு நான் கமல் சாரை வந்து அடுத்த பார்ட்ல பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன், மனுஷன் என்னமா நடிச்சிருக்காருயா, தூக்கி சாப்பிட்டார் எல்லாரையும் வந்த கொஞ்ச நேரத்திலேயே அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு, ட்வீட் போட்டிருந்தாரு. எல்லாருமே அடுத்த பாகத்தை உலகநாயகனை பார்க்க நம்ம வந்து ஆவலா தான் இருக்கோம். Nagarjuna உம் ஆவலா இருக்காரு. நாகார்ஜுன் மட்டும் இல்லாமல் அமலா வந்து அவர் நடித்த படங்கள்லயே பேசும் படம், சத்யா, இந்த படங்கள்லாம் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய உதவியா இருந்தது என்னோட கேரியர்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாகார்ஜுன் அவர்களுக்கு உலகநாயகன் Kamalhaasan சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அவர் ரசிகர்கள் சார்பாக. திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவன் படகு மாதிரி 5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா கார்ல வரானுங்க, வந்துட்டு விளிம்பு நிலை மனிதர்கள் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா இங்க வந்து பணக்காரன் பணம் இல்லாதவன் 2 ஜாதி தான், மற்றபடி வேற ஜாதி எல்லாம் கிடையாது. சினிமாக்குள்ள ஜாதியை கொண்டு வந்து திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுக்கு ஆதரவாக பெரும்பாலானவர்களும் அதை எதிர்த்து சில பேரும் வந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அப்பதான் ஒரு விஷயம் பார்த்தேன், வாழை என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி சாகித்ய அகாடமி விருது வென்ற எழுத்தாளர் சோ தர்மன் சொல்லியிருந்தாரு. 10 ஆண்டுகளுக்கு முன்பே நான் நீர் பழி சிறுகதை தொகுப்பில் வாழையடி எனும் சிறுகதை மூலம் வாழை திரைப்படத்தில் வரும் பிரச்சனைகளை கதையாக எழுதியுள்ளேன். நான் அச்சு ஊடகத்தில் எழுதிய கதையைத்தான் தற்போது Maari selvaraj காட்சி ஊடகத்தில் வாழை என்ற தலைப்பில் திரைப்படமாக கொண்டு வந்துள்ளார். ஒரே பிரச்சனையை வெவ்வேறு வடிவங்களில் கையாண்டுள்ளோம். என் கதை வாழை திரைப்படமாக வந்தது மகிழ்ச்சி தான். கதைக்காக Maari selvaraj என்னிடம் உரிமை கோரவும் இல்லை, அதனால் அதை நான் பெரிதாக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஈஸியா ஒரு அடி அடிச்சிட்டாரு. அதாவது என்னுடைய கதையை திருடிதான் இவன் படம் எடுத்திருக்கான், ஆனா கேட்டா என் சின்ன வயசுல நடந்தது அப்படின்னு சொல்றாங்கிறத சொல்லாம சொல்லிட்டாரு. ஓப்பனா அடிச்சிட்டாரு. ஆனா நான் இதை பெருசாக்கல, எடுத்துட்டு போட்டோம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பெருந்தன்மையா விட்டாரு. அந்த கதையை கொஞ்சம் ஸ்கிரீன் பிளேல கொஞ்சத்தை மாத்தி எடுத்திருப்பார் போல் இருக்கு Maari selvaraj. பட் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கதை வெளிவந்திருக்கு அப்படிங்கிறப்ப நிச்சயமா இது மாரி செல்வராஜுக்கு தெரியாம இருந்திருக்காது. கொஞ்சம் இதுல வந்து அவர் நேர்மையை காமிச்சிருக்கணும், இவருக்கு கிரெடிட்டாவது கொடுத்திருக்கணும். அதுல அவர் தவறிட்டாரு. ஹாட் டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா அது வலைப்பேச்சு வெர்சஸ் யோகி பாபு தான். யோகி பாபு ஷூட்டிங்க்கு ஒழுங்கா டயத்துக்கு வர்றதில்ல அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து வலைப்பேச்சுல சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சமீபத்துல ஒரு பேட்டியில யோகி பாபு வந்து அவர் டயத்துக்கு வராரா வரலையாங்கிறத சொல்லாம ஏன் லேட்டா ஆகுது அப்படிங்கிற விஷயத்துக்கு பதில் சொல்லாம அவங்க பணம் கேட்டாங்க, நான் கொடுக்கல, அதனால என்னை பத்தி பேசுறாங்க அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதுக்கு நேத்திக்கு அடிச்சு நொறுக்கிட்டாங்க வலைப்பேச்சுல. யோகி பாபு வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சு விட்டாங்க. கடுமையான அட்டாக் யோகி பாபுவை. என்னை பொறுத்தவரை என்னன்னா, யோகி பாபு அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லியிருக்கணும். அந்த குற்றச்சாட்டு சொன்னவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. அதாவது யோகி பாபு இன்னைக்கு நிறைய படங்களை நடிக்கிறாரு. ஒரே நாள்ல 2-3 கால் ஷீட் கொடுப்பாரு. அதனால ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வர்ற மாதிரி இருக்கும். அல்ல ஒரே ஊர்ல இருந்தா கூட ஒரு இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடும். அதனால அவர் தாமதமா வராரு. சமீபத்துல ஒரு ஆடியோ லான்ச்சுக்கே அவர் ரொம்ப லேட்டா வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்தது. சோ அப்படி இருக்கிறப்ப அவர் இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்க வேண்டாம். எனக்கு நிறைய படங்கள் இருக்குங்க, ஏன் நிறைய படங்கள் ஒத்துக்கிட்டேன்னா எனக்கு வேண்டிய நண்பர்கள் அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்ல முடியல. பட் அப்படி ஒத்துக்கிட்டதுனால ஒவ்வொரு இடத்துல லேட் ஆயிடுது, கரெக்டான சமயத்துல முடிய மாட்டேங்குதா, அதனால லேட்டா வர்றேன், இன்னுமே அதை தவிர்க்க முயற்சி பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு இவங்க வந்து பணம் வாங்குறாங்க, பணம் வாங்கிட்டு எழுதுறாங்கன்னு யார் எழுதுனாங்களோ அவங்கள அட்டாக் பண்றப்ப அவங்க திருப்பி அட்டாக் பண்ணதான் செய்வாங்க. ஸோ இந்த விஷயத்துல வந்து யோகி பாபு கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்திருக்கலாம். தேவையில்லாமல் நீங்க சேத்துல கல்லெறிஞ்சீங்கன்னா உங்க மேல சேறு படதான் செய்யும். உலகநாயகன் Kamalhaasan குழந்தை நட்சத்திரமாவே முத்திரை பதித்தவர். 1960ல இருந்து 63 வரை, 1960ல களத்தூர் கண்ணம்மா, 62ல பார்த்தால் பசி தீரும், அதே 62ல பாத காணிக்கை, 62ல கண்ணும் கரலும், அது வந்து மலையாள படம், 63 வானம்பாடி, அதே 63ல ஆனந்த ஜோடி, இந்த மாதிரி படங்கள்லாம் 60ல இருந்து 63 வரைய நடிச்சிருக்காரு. அதுல தேசிய விருதும் அவருக்கு சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான தேசிய விருது டாக்டர் ராதாகிருஷ்ணன், ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் தேர்ந்து அவர் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். ஏன்னா அப்பவே அவருக்கு அவ்வளவு பெரிய டிமாண்ட் இருந்தது, அவரை படங்கள்ல பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது செல்வாக்கு அந்த காலத்துல குழந்தை நட்சத்திரமாக அவருக்கு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அது இன்னி வரை அப்படியே இருக்கு.